முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வரும் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நம்மோடு தொலைபேசி வாயிலாக அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy இணைகிறார். வணக்கம் திரு Ravindran Duraisamy.
வணக்கம்.
வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி நான் மனம் திறந்து பேச உள்ளேன் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம்.
ஒரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு புரட்சி பயணம் மூலமாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நூற்று பதினெட்டு தொகுதிக்கிட்ட போயிருக்கேன், நூறு தொகுதியில் வந்து நம்ம வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேலையில் இப்போ மறுபடியும் அதிமுகக்குள்ள ஏதேனும் உட்கட்சி பூசல் ஏற்படுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இவருடைய இந்த பேச்சு வெளிப்படுத்துது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுகவிற்குள் புகைந்து கொண்டிருக்கும் உட்கட்சி பூசல் செங்கோட்டையன் அறிவிப்பு மூலமாக வெளியே வந்திருக்கிறது. இதுல வந்து செங்கோட்டையன் என்ன கருதுறாருன்னா, இரட்டை தலைமையை மாற்றி ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமி வந்தது முதல் கட்சி பின்னடைவை சந்திக்கிறது. தேர்தல்களில் கட்சியோட தன்மை எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த அந்த கட்சி அந்த பொதுத்தள கட்சி என்ற அந்த தன்மை மாறி வட தமிழகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகளை பலமாக பெற்ற அந்த கட்சி தென் தமிழகத்தில் மிக மோசமான ஒரு தோல்வியை தழுவி இருக்கிறது. குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் நோட்டாவுக்கு கீழ் போன நாம் தமிழர் கட்சியிடம் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நான்காவது இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இரட்டை இலை போயிருக்கிறது. தென் மாவட்டத்தில் நாம் தமிழருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் செல்வாக்கு வளையம் வந்து இணை என்ற அளவில் தான் இருக்கிறது. இதற்கு காரணம் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த முன்னணி தலைவர் ஓ பி எஸ் அவர்களை நீக்கி ஒற்றை தலைமையாக மாறியதுதான். இதனை மறுக்கும் விதமாக பாராளுமன்றம் வேறு சட்டமன்றம் வேறு என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கூறினாலும் தமிழகத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் மிக நுண் மிக துல்லியமாக நன்கு உணர்ந்த செங்கோட்டையன் அதனை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. பல இடங்களில் எடப்பாடி பழனிசாமியால் கட்சி பலகீனம் அடைந்திருக்கிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என்றால் ஒரு கூட்டு தலைமை, நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஒற்றுமை அடிப்படையில் தான் செயல்பட முடியும் என்பதில் செங்கோட்டையன் உறுதியாக இருக்கிறார். அந்த வகையில் இனிமேலும் பொறுத்திருப்பதில்லை என்று ஐந்தாம் தேதி வெளிப்படையாகவே எடப்பாடியை முதலமைச்சராக முன்னிறுத்துவதனால் பல சமூக குழுக்கள் மத்தியிடம் இருக்கக்கூடிய எதிர்ப்பு, அவருடைய நோக்கம் கட்சியை கைப்பற்றுவது மட்டுமே எடப்பாடி பழனிசாமியின் நோக்கமாக இருக்கிறது. அதிமுகவை ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம் அவருக்கு இல்லை என்பது போன்றவற்றை செங்கோட்டையன் தெளிவாக கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டு தலைமை என்பதை செங்கோட்டையன் வெளிப்படுத்துவார் என கருதுகிறேன். செங்கோட்டையன் கருத்துக்கு பல முன்னணி தலைவர்கள் அதிமுகவுக்குள்ளே ஆதரவாக இருக்கிறார்கள். இது என்ன உருவத்தை எடுக்கப் போகிறது என்பது என்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் தெரிய வரும். எப்ப எது எப்படி என்றாலும் எடப்பாடிக்கு எதிரான தன்னுடைய ஆதங்கத்தை, எடப்பாடியின் பலகீனங்களை, எடப்பாடி வெற்றி பெற முடியாததை, எடப்பாடி நடவடிக்கைகள் கட்சியை பன்னீர்செல்வத்தை நீக்கியது பதிமூணு சதவீத வாக்குகளை இழக்க செய்துள்ளதை செங்கோட்டையன் வெளிப்படையாக பேசுவார் என்று கருதுகிறேன்.
அதே வேளையில் இப்போ பாஜகவோடு இனி ஒட்டுமில்லை உறவுமில்லை என கூறிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு இணக்கம் காட்டுகிறார். அந்த வேளையிலே செங்கோட்டையன் நேரடியாக சென்று தலைமையோடு சென்று டெல்லியில் சென்று சந்திக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த சூழலை வந்துட்டு இப்போ பாஜக கூட வந்ததுக்கு செங்கோட்டையன் காரணமா அப்படின்னு நம்ம கேட்கலாமா?
கண்டிப்பா செங்கோட்டையன் தான் காரணம். செங்கோட்டையனை பயன்படுத்தி பொதுச் செயலாளர் வழக்கில் சில தீர்ப்புகள் வந்தால் செங்கோட்டையனை பயன்படுத்தி மூத்த தலைவர்களின் ஆதரவை பெற்று தொண்டர்களின் ஆதரவு பெற்ற தலைவர் செங்கோட்டையன், ஜாதி ரீதியாக வன்னியர் அல்லாதவர்கள், கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள், முக்குலத்தோர் போன்ற சமூகங்களின் எதிர்ப்பில்லாத தலைவர் செங்கோட்டையன் என்பதை முன்னிறுத்தி செங்கோட்டையனை தனக்கு ஒரு
இல்லை, ஈரோடு ஈரோடு தாண்டி செங்கோட்டையனுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய பலம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா செங்கோட்டையனுக்கு என்று தனிப்பட்ட பலம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அந்த சூழ்நிலையில் தனிப்பட்ட பலம் கிடையாது. ஆனால் இரட்டை இலை எடப்பாடி கையில் வருவதற்கு முன் செங்கோட்டையன் என்ன பொசிஷனில் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி என்ன பொசிஷனில் இருந்தார் என்றால் சசிகலாவுக்கு இணையான ஒரு தலைவராக தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு தலைவராக தான் செங்கோட்டையன் இருந்தார். இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் இரட்டை இலை முடக்கப்பட்டால், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை என்ற சூழ்நிலை வந்தால் அதிமுகவின் அதிருப்தியாளர்கள் செங்கோட்டையன் தலைமையிலும் பெருமளவில் திரள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை நோக்கி அது எப்படி பயணிக்கப் போகிறது, அல்லது பாஜக இதை பயன்படுத்தி எடப்பாடியை தன்வசப்படுத்தி தங்களுக்குரிய இடங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் எப்படி செயல்பட போகிறார்கள் என்பதெல்லாம் போக போகத்தான் தெரியும். எது எப்படியோ செங்கோட்டையன் எடப்பாடி மீது உள்ள அதிருப்தியும் எடப்பாடியின் பலவீனத்தையும் வெளிப்படையாக பேசுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அதிருப்தி என்பதை அறுவடை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு இடத்துல வரும்பொழுது இன்றைக்கு தொடர்ச்சியாக தான் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்கேன்னு செங்கோட்டையன் கூறப்படும் நிலையில் அவர் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தவெகவுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும்படியாக பேசுவாரா?
இல்ல, தவெகவுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அன்டெஸ்டட் not proved Vijay வந்து எடுத்துக்கிட மாட்டாரு. அது மதுரையில் அந்த கூட்டம் பெருமளவுல கலந்ததுனால விஜயோட பார்வை சிவாஜி சரத்குமார் மாதிரி அது பிசில் அவுட் ஆகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்கின்ற கருத்தும் இருக்கிறது. அதுல வந்து சான்ஸ் எடுக்க மாட்டார், ரிஸ்க் எடுக்க மாட்டார்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு Ravindran Duraisamy.